Hi friends, welcome back to my channel. It's me Chitra YouTube channel. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கோம். ஸோ அங்கே இருக்க கோயில்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஹோட்டல் ரமணா போயிட்டு சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகணுமே உள்ள ஹோட்டல் ரொம்ப நீட்டாக இருந்தது. இங்கே இவங்ககிட்ட வந்து பூரியில் இட்லியில் வந்து மோர் வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. அதாவது பூரியில் வந்து பீட்ரூட் பூரி, கீரை பூரி, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸுமே, இட்லிலையும் வந்து சேமியா இட்லி, அதே மாதிரி கோவில் இட்லி, அது எல்லாமே இங்கே வந்து கிடைக்கும். நான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து கீரை பூரி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அதுவுமே அவங்க கொடுத்த உருளைக்கிழங்கு சப்ஜி அண்டு கோகனட் சட்னி கூட அதை தொட்டு சாப்பிட்றப்ப இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருந்தது. செகண்ட் வந்து ஒரு தோசை, பிளைன் தோசை ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது கூட வடைக்கறி, அப்புறம் வந்துட்டு தக்காளி சட்னி, கோகனட் சட்னி, வெஜ் குருமா ஒன்று, சாம்பார் ஒன்று, இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. தொட்டு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ஹோட்டலில் வந்து ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியாக வந்து ஃபுட் வந்து கொடுக்குறாங்க. ஃபைனலாக வந்து தயிர் வடை ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. தயிர் வடைக்கு பதிலாக வந்துட்டு சரி ஓகே சாம்பார் வடை ட்ரை பண்ணலான்ட்டு அது வந்ததுங்க. அது சாப்பிட்டு பார்த்தா அதுவுமே டேஸ்ட் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. தயிர் வடை வந்து அவ்வளோ சூப்பராக வந்து குவாலிட்டியாக வந்து பண்ணியிருந்தாங்க. இவங்களோட ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்குது. சரி கோயில் இட்லி ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசித்தேன். கோயில் இட்லி வந்து இங்கே சாப்பிட்றத விட நம்ம வந்துட்டு எந்த கோயில் ஃபேமஸான கோயிலோ அந்த கோயிலில் போயிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் அதனால் வந்து அந்த கோவில் இட்லியை பற்றியே நான் கேட்கல, கான்செப்டை விட்டு அடுத்து நான் போனது வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு வந்து போனேன். இந்த வரதராஜ பெருமாள் கோயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபேமஸான கோயில் காஞ்சிபுரத்தில் வந்துட்டு. ஸோ இந்த கோயிலுக்கு போயிட்டு முடிச்சுட்டு இங்கேயும் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு பார்த்துட்டு வரப்ப இங்கே இந்த இந்த
இங்கே வந்து இந்த கோவில் இட்லிலாம் ரொம்ப ஃபேமஸ். நான் பிரசாதம் வாங்கலான்னு போகிறப்ப அந்த குருக்கள் வந்து இந்த கோவில் இட்லி வாங்கிக்கோங்க, ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னார்.
சரி ஓகே, நான் அதை கேட்டப்போ ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி சொன்னாங்க. முதல்ல எனக்கு வந்து அந்தளவுக்கு வந்து தெரியல மித்த இடத்துல வந்து ப்ரைஸ் வந்து இதே காஞ்சிபுரத்துலேயே வந்து இந்த இட்லி கிடைக்கும்ன்ட்டு. அதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த இட்லி வந்து மந்தார இலையில வந்து பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு எட்டு பீஸ் ஏழு பீஸ் பக்கம் போடலாம், அந்த ரவுண்ட் ஷேப்பில் போட்டோம்னா. இது சாப்பிட்டு பார்த்தா இதுவுமே டேஸ்ட் ஆவரேஜாக சாப்பிட கொஞ்சம் பொங்கல் மாதிரி இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். கண்டிப்பாக நீங்கள் அங்கே போனீங்கன்னா இந்த இந்த பிளேஸ் தவிர வேறு எங்கேயாவது ரேட் கம்மியாக கிடைக்குன்றத செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. எனக்கு ஃபோர் ஃபிஃப்டின்றது வந்து ரொம்ப அதிகமான காஸ்ட் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த இட்லியை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா வந்து ஏகாம்பர சாமி கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். அங்கே பிரசாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு நான் இதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்தியன் காஃபி ஹவுஸ்க்கு வந்து போயிருந்தேன். இந்த காஃபி ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நூறு வருஷம் பழமையான ஒரு காஃபி ஹவுஸ்.
ஸோ இங்கே ரேட்லாம் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தது எல்லாமே. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பைனாப்பிள் ஐஸ் ஒன்று ட்ரை பண்ணேன். இந்த ஐஸோட சார்ஜ் வந்து ஐஸ்கிரீமோட சார்ஜ் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் ஜஸ்ட்டு. பட் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு பைனாப்பிள் ஃப்ளேவர் நல்லா கலந்து அதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா காஃபி நான் ஆர்டர் பண்ணுறப்ப நார்மல் காஃபி தான் நினச்சிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். குடிச்சு பார்த்தா ஃபில்டர் காஃபி மாதிரி இருந்துச்சு. அண்ணா என்ன நான் இது ஃபில்டர் காஃபியான்னு சொல்லி கேட்டப்ப ஆமாம் ஃபில்டர் காஃபி தான் சொல்லிட்டு சொன்னாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த ஃபில்டர் காஃபி. வாசனையாக இவங்களே மேக் பண்ணுற காஃபி பவுடர் போல இது எல்லாமே. கண்டிப்பாக நீங்கள் காஞ்சிபுரம் போனீங்கன்னா இந்த ஹோட்டல் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இங்கே போய் காஃபி ட்ரை பண்ணுங்க. இங்கே லன்ச் அண்ட் டிஃபன்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. இது நான் இது எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் தான் வந்தது. அதுக்கப்புறமா அங்கேருந்து வெளியே வந்துட்டு நெக்ஸ்ட்டு கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். இந்த ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு போயிட்டு இதுவும் ரொம்பவே பழமையான கோயில். நான் போனதுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிரசாதம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இங்கே புளி சாதம் அண்டு ஸ்வீட் பொங்கல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்புறம் இது கூடவே இந்த தட்டு வடை ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த புளி சாதம் வந்து இங்கே வந்து தேர்ட்டி ருபீஸ்க்கும் அந்த பொங்கல் தேர்ட்டி ருபீஸ்க்கும் கொடுத்தாங்க. இதை போயிட்டு சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. சும்மாவே சொல்ல வேணாம், கோவில் பொங்கல் நமக்கு பொதுவாகவே நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த தட்டு வடை கூட அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப இன்னும் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா இந்த கோயிலில் வந்து இந்த புளி சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிட. அதுவும் அங்கே குளத்துக்கு பக்கத்தில் இந்த புளி சாதத்தை வச்சு உட்காந்து சாப்பிட்றப்ப அந்த ஃபீல் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணால் நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நிறையா வீடியோஸ், நிறையா இந்த கோவில், temple videos and food videos அந்த மாதிரி எல்லாமே நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, see you.